வணக்கம். தட்சணா ஜோதிட நிலையம் சார்பாக இன்றைக்கி நம்ம ஒரு தலைப்பை பற்றி விவாதிக்க போகிறோம். அந்த தலைப்பு ஏற்கனவே நீங்கள் முகநூலில் பார்த்துருப்பீங்க. விதை ராகு விளைவு கேது புற்றுநோயின் நிழல் பாதை அப்படிங்கிற ஒரு ஆய்வு கட்டுரை, ஒரு ஆர்டிக்கலாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதை பற்றி சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், பல பேருக்கு அது புரியாமலும் இருக்கும். ஸோ இது ஈஸியாக யாருக்கு புரியும்னு கேட்டிங்கன்னா, மருத்துவத்துறையில் இருந்துட்டு ஜோதிட ஆர்வலராக இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருந்துட்டு ஜோதிடராக இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த தலைப்பானது ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய அறிவியல் அடிப்படை அந்தளவுக்கு புரியாத விதத்தில் இருக்கும்போது அவங்களுக்கான ஒரு விளக்கத்தை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமான பதிவு தான் இது. முதல்ல இது புற்றுநோய்க்கு எதுக்காக ராகுவையும் கேதுவையும் எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராகுவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள் அத்தனையும், நோய்க்கிருமிகள் அத்தனையும் ராகுவோட தன்மையை பிரதிபலிக்குது. இது எப்படின்னா, கோச்சாரத்தில் ராகு அதிக பாவத்துவம் அடையும் போது பார்த்திங்கன்னா அப்போ தான் அந்த ஏதாச்சும் ஒரு டிசீஸ் அவுட் பிரேக்ஸ் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ராகு அப்படின்னாலே நுண்ணுயிரிகள், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், அது வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கல், இது அத்தனையுமே பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ராகுவோட தன்மையை பிரதிபலிக்கக்கூடியது. ஓகே, இப்போ கேது, அப்போ புற்றுநோய்க்கு காரணம் ராகு ஒரு பக்கம், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்னு பார்க்குறோம். இங்கே புற்றுநோய்க்கு சில இடங்களில் சில விதமான வைரஸ்கள் புற்றுநோய்க்கு காரணமாக அமையுது. ஆனால் பெரும்பாலும் புற்றுநோய்க்கான காரணியாக எது அமையுதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை தான். நம்மளுடைய வாழ்க்கை முறையின் தவறான பழக்கங்கள். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, புகை பிடிக்கிறது, மது அருந்துறது மட்டும் இல்லை, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம தவறவிட்ட நம்ம தெரியாமல் கடைபிடிக்கக்கூடிய சில உணவு பழக்கங்கள், முறை தவறிய தூக்க முறைகள், ஸோ இது எல்லாமுமே தான் இதோட அடக்கங்க. ஓகேங்களா? இப்போ கேதுவை இதுக்குள்ளே எப்படி நம்ம அடக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேதுவானவர் கட்டியை குறிப்பார். இப்போ ராகு மூலமாக ஏற்பட்ட ஒரு என்ன சொல்லுங்க, ஒரு தொடக்க புள்ளியானது கேது மூலமாக பூதாகரமாக ஒரு கட்டியின் வடிவத்தில் தான் அந்த கேன்சர் வெளிப்படும். ஸோ அதனால தான் இங்கே ராகுவும் கேதுவையும் இந்த கேன்சருக்கான ஒரு மூல காரணியாக எடுத்தது. இப்போ மெடிக்கல் படி ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னென்னா, தனித்த எலக்ட்ரான்களை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது தனித்த எலக்ட்ரான்கள் அப்படின்னா ஒரு அணுவானது ஒரு குறிப்பிட்ட தன்மையில் இருக்கும்போது தான் அது முழுமை பெறுது. இப்போ உதாரணத்துக்கு நீர் மூலக்கூறு அப்படின்னா H2O அப்படின்னு இருந்தால் தான் அது நீர் மூலக்கூறு. இது HO அப்படின்னு இருந்தால் அதுக்கான ஒரு முழுமை பெறாத வடிவம் அப்படின்னு அதை சொல்லலாம். அதே மாதிரி ஆக்சிஜன் அப்படின்னா அது O2 அப்படின்னு இருந்தால் தான் அது ஆக்சிஜன். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப அது O மட்டும் தனியாக இருந்தால் அது முழுமை பெறாத வடிவம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி முழுமை பெறாத வடிவத்தில் அணுக்களானது நம்ம உடம்புல எங்கெங்கே இருக்கோ இது எல்லாமே சேர்ந்து அதை அழைக்கிறது தான் என்ன, எப்படி அழைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு அழைக்கிறோம். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை, உணவு முறை, அதாவது ஸ்ட்ரெஸ், முக்கியமாக மன அழுத்தம், ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள், புகைப்பிடித்தல், மது அருந்துதல், ஸோ இது எல்லாமே இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான தன்மையை ஊக்குவிக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, இது நாள்பட்ட தன்மை, நாள்பட்ட பழக்கம். ஸோ அப்படி அக்குமுலேட் ஆகும்போது நம்மளுடைய அந்த நம்மளை அறியாமல் நாம் கடைபிடிக்கும் அந்த முறை தவறிய வாழ்க்கை முறையானது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏரியாவில் பாதிப்பு ஏற்படுத்தும். ஓகேங்களா? இப்போ உணவு பழக்கம் வந்து முறை தவறி இருந்துச்சுன்னா அது வயிற்றில், தூக்கம் முறை தவறி சரியான தூக்கம் மென்மையாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுடைய கல்லீரலை பாதிக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பாதிக்கும்போது அந்தந்த ஏரியாவில் அந்தந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அக்குமுலேட் ஆகும். அது அப்படி அக்குமுலேட் ஆகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து கட்டியின் வெளிப்பாடாக கேதுவோட தன்மையாக நமக்கு அந்த நோயை கண்டறிகிறதுக்கான ஒரு காரணியாக அமையுது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இங்கே வந்து ஜோதிடத்தில் மருத்துவத்தை இணைச்சி ராகுவை வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸாகவும் கேதுவை வந்து அந்த கட்டியின் வெளிப்பாடு அப்படின்னு நம்ம சொல்ல முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? ஸோ இதுதான் இந்த தலைப்போட கருங்க. ஸோ இதை பற்றி மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கேளுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.